வணக்கம் நேயர்களே. Tamil Cinema வின் பெஸ்ட் இயக்குநர்களில் ஒருவரான Lokesh Kanagaraj கமலை வைத்து விக்ரம் வெற்றியை தந்த பின் ரஜினியுடன் இணைவாரா என்ற எதிர்பார்ப்புகள் எழுந்தன. ஆனால் அதற்கிடையில் விஜயுடன் லியோ படத்தை இயக்கி திரையுலகை கலக்கியிருந்தார். இப்போது அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறி லோகேஷ் ரஜினி கூட்டணியில் உருவாகியுள்ள படம்தான் கூலி. Sun Pictures சார்பில் பிரம்மாண்டமாக தயாரிக்கப்பட்டுள்ள இப்படத்தில் ரஜினியுடன் அமீர் கான், சத்யராஜ், நாகார்ஜுனா, உபேந்திரா, சௌபின் சாஹிர் மற்றும் ஸ்ருதி ஹாசன் என பல முன்னணி நட்சத்திரங்கள் நடித்துள்ளனர். ஆகஸ்ட் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆக உள்ள இந்த படம் 1000 கோடி வசூலிக்கும் என்ற அளவுக்கு எதிர்பார்ப்பு நிலவுகிறது. இதன் பிரம்மாண்டத்தை உணர்த்துவது போல் சமீபத்தில் வெளியான மோனிகா பாடல் செம ஹிட் அடிச்சிருக்கு. யூடியூபிலும் ரீல்ஸிலும் அதை அடிப்படையாக கவுண்ட்லெஸ் எடிட்ஸ் வெளியாகி வருகின்றன. மேலும் USA pre booking box ஆபீஸிலேயே சத்தமிட்டுள்ளது. இதுவரை ரூபாய் 1.8 கோடி வரை ப்ரீ புக்கிங் வசூல் செய்து விட்டதாக தகவல். ரஜினியின் mass plus Lokesh style Coolie talkie பிளாக்கி ஒளியுடனும் ஒளியுடனும் கலக்க தயாராகிறது. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் செய்யுங்க.